ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சிவமணியம் ஸ்ரீ பகவானது வாய்மொழியில் ஆத்ம விசாரம். திருமதி ஜீன ராஜதாசா கேட்டார். கேள்வி: கனவுல நடக்கிறதை எப்படி திரும்பவும் ஞாபகப்படுத்துகிறது? பதில்: இப்போ இருக்கிற விழிப்பு நிலை உங்களோட கனவுகள், அதை ஞாபகப்படுத்திக்கணுங்கிற ஆசை எல்லாம் நினைப்பு தான். மனம் வந்த பிறகுதான் எல்லாம். மனம் இல்லாதப்போ நீங்க இல்லையா? கேள்வி: இருந்தேன். பதில்: நீங்க இருந்தேங்கிறது தெரியறது இல்லையா? அதுதான் ஞானம். கேள்வி: புத்தி பூர்வமா புரியுது, இன்னும் உண்மை நிரந்தரமாகலை. பதில்: இந்த நிரந்தரமாகலைங்கிற நினைப்பு தான் எப்பவுமே நீங்க அடைஞ்சிருக்கிற ஞானத்துக்கு தடை. கேள்வி: நகர வாழ்க்கை ஞானத்துக்கு உகந்தது அல்ல, காடுதான் சரி. பதில்: நகரத்துல விடுபட்டும் இருக்கலாம், காட்டிலே மாட்டிக்கொண்டும் இருக்கலாம், எல்லாம் மனசுதான். கேள்வி: மனசுதான் மாயை, சரிதானே? பதில்: மாயைனா என்ன? மனம் ஆத்மாவில இருந்து வேறங்கிறது தான் மாயை. மனம்தான் ஆத்மா, அதை விட்டு வேற இல்லை. இந்த ஞானம்தான் மாயை விலகிறது. கேள்வி: மனமும் சகசிராரமும் ஒன்னா? பதில்: மனம் சகசிராரத்துல வேலை பார்க்கிற சக்தி. இப்போ நீங்க முழிச்சு இருக்கேள். இந்த உலகத்தை பற்றிய நினைப்பும் உங்களை பற்றிய நினைப்பும் மூளையிலே உடம்பிலே இருக்கு. கனவு காணும்போது இன்னொரு உடம்பை படைச்சு உலகத்தையும் படைச்சிடறேல். அந்த கனவு உடம்பும் இப்போ மாதிரியே எல்லாத்தையும் பார்க்கறது, நினைக்கிறது. அந்த கனவு காட்சி எல்லாம் கனவு மூளையிலே இருக்கு. அந்த கனவு மூளை கனவு உடம்பிலே இருக்கு. அந்த கனவு உடம்பு இந்த நனவு உடம்பை விட வேறு. அந்த கனவை இப்போ நினைச்சு பார்க்கறேன். அந்தந்த மூளைகள் வேற வேறையா இருந்தாலும் காட்சி எல்லாம் மனசுக்குத்தான். மனம் மூளை இல்லை. மூணு நிலையும் மனசுக்குத்தான். கேள்வி: புத்தி பூர்வமா புரியுது? பதில்: புத்திங்கிறையே யாரோட புத்தி? இதிலேயே எல்லாம் அடங்கிடும். தூங்கும்போது, அதாவது புத்தி இல்லாத போதும் நீங்க இருக்கிறதை ஒத்துக்கறேல். நீங்க தூங்கும்போது இருக்கேங்கிறதை உங்களோட அனுபவமா இல்லாம எப்படி சொல்ல முடியும்? அப்போ நீங்க இருக்கிறது அனுபவம், அதுதான் ஞானம். நீங்க இல்லாத காலம்னு ஒன்னை கற்பனை கூட பண்ண முடியாது. அப்போ நீங்க ஞானம் அடையாத காலம்னு ஒன்று இல்லவே இல்லை. நீங்க இருக்கிறதே ஞானம்தான்.
மதுரையில் இருந்து வந்த ஒருவர் கேட்டார். கேள்வி: கடவுள் இருக்கிறதை, அவரோட சக்தியை எப்படி உணர்றது? பதில்: நான் இருக்கேன்னு சொல்றீர் இல்லையா, அதுதான் கடவுள் இருக்கிறதும் அவரோட சக்தியும். வேறே எது நான் இருக்கேன்னு சொல்லும்? பிரச்சனையெல்லாம் நான் இன்னார்னும் நான் அது நான் இதுன்னு சொல்றதிலேதான். அதை செய்யாதீர், அவ்வளவுதான். கேள்வி: ஆனந்தத்தை எப்படி அனுபவிக்கிறது? பதில்: ஆனந்தத்திலே இருந்து நான் வேறங்கிற நினைப்பில இருந்து விடுபட்டு இருக்கிறது மூலமா. கேள்வி: மனதோட விருத்திகள்ல இருந்து விடுபட சொல்றீங்க. பதில்: இல்லை, ஒரே விருத்தியோட இருக்க சொல்றேன், மற்ற விருத்திகள் எல்லாம் போறதுக்கு. கேள்வி: ஆனந்தம் அனுபவிக்கப்படணுமே. பதில்: நம்மளை மறக்காம இருக்கிறதுலேயே அது வந்துடும் போய். எப்படி உம்ம சுபாவத்திலே இருந்து வேறா இருப்பேர்? அன்பே சிவம், அன்பே ஆனந்தம். கேள்வி: எப்படி நான் எங்கும் நிறைந்து இருக்கிறது? பதில்: இப்போ நான் எங்கும் நிறைந்து இல்லைங்கிற நினைப்பை விடுறது மூலமா ஓய். கேள்வி: எல்லாத்துக்குள்ளேயும் நான் எப்படி இருக்கிறது? பதில்: நான்கிறது இல்லாமே எல்லாம்ங்கிறது இருக்கா ஓய். எல்லாம் வந்து உம்ம கிட்ட சொல்லித்தா நாங்கள்லாம் இருக்கோம்னு. நீர்தான் எல்லாத்தையும் பார்க்கிறீர், நீர் இருக்கிறீர், அப்புறம்தான் எல்லாம் இருக்கு. நான் இல்லாமே எல்லாம் இல்லைங்கிற ஞானம்தான் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிறது ஓய். நான் இந்த உடம்புதான், எனக்குள்ளே ஏதோ இருக்கு அப்படிங்கிற நினைப்பு தான் உமக்கு வெளியே தனியா எல்லாம் இருக்குங்கிறதா பிரமிக்க வைக்கிறது. எல்லாம் உமக்குள்ளேயே இருக்குன்னு தெரிஞ்சுக்கும். துணி நூலுக்கு வேறாவோய் நான் இல்லாமே விஷயங்கள் இருக்குமா? தரிசிக்க வந்த ஒருவர் கேட்டார். கேள்வி: எந்த மதம் சிறந்தது? எது பகவான் வழி? பதில்: எல்லா மதமும் வழியும் ஒண்ணுதான். கேள்வி: முக்திக்கு பல மார்க்கங்கள் சொல்றாங்களே. பதில்: முதல்ல நீங்க ஏன் முக்தி அடையணும்? ஏன் இப்போ இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது? கேள்வி: எனக்கு துன்பம் போகணும், துன்பம் போறது தான் முக்தி. பதில்: எல்லா மதமும் அதையே போதிக்கிறது. கேள்வி: ஆனா அதை எப்படி செய்யறது? பதில்: வந்த வழியே போங்க. கேள்வி: எங்கிருந்து வந்தேன்? பதில்: இதை நீங்க தான் தெரிஞ்சுக்கணும். இந்த கேள்வியெல்லாம் தூக்கத்திலே இருந்ததா? அப்போ நீங்க இல்லை, அதே ஆளுதானே இப்பவும்? கேள்வி: ஆமா, நான் தூக்கத்துல இருந்தேன், மனசும் இருந்தது, இந்திரியங்கள் ஒடுங்கிடுச்சு, அதனால பேச முடியலை. பதில்: நீங்க ஜீவனா, நீங்க மனசா? மனசு நான் இருக்கேன்னு தூக்கத்துல சொல்லித்தா? கேள்வி: இல்லை, பெரியவங்க சொல்றாங்க ஜீவன் ஈஸ்வரன்ல இருந்து வேறன்னு. பதில்: ஈஸ்வரனை விட்டுட்டுங்கோ, உங்களை பத்தி பேசுங்கோ. கேள்வி: என்னை பத்தி என்ன இருக்கு, நான் யார்? பதில்: அதுதான் விஷயம். அது தெரிஞ்சப்போ எதுவும் உங்களுக்கு புரியலன்னா அப்போ கேளுங்கோ.
கேள்வி: நான் முழிச்ச உடனே உலகத்தை பார்க்கிறேன். தூக்கத்தில் இருந்த அதேதான் நான், மாறலை. பதில்: ஆனா இது தூக்கத்திலே தெரிகிறதா? இப்பவும் எப்பவும் அதே நீங்க தான் இருக்கேள். எது மாறித்து இப்போ? உங்களோட சுபாவம் மாறித்தா இல்லை மாறாம இருக்கா? கேள்வி: இதுக்கு எது பிரமாணம், நிரூபணம்? பதில்: நீங்க இருக்கிறதுக்கு பிரமாணம் வேணுமா? நீங்க இருக்கிறதை தெரிஞ்சிருங்கோ, எல்லாம் தெரிஞ்சிடும். கேள்வி: அப்போ ஏன் வேதாந்திகளும் சித்தாந்திகளும் சண்டை போடுறாங்க? பதில்: அவாவாலோட வேலையை அவாவா பார்த்தா சண்டை இருக்காது. திருமதி காஸ்க் கேட்டார். கேள்வி: நீங்க அமெரிக்கா வர்றதுக்கான உத்தேசம் எதுவும் இருக்கா? பதில்: இந்தியா எங்கே இருக்கோ அங்கேதான் அமெரிக்காவும் இருக்கு. முருகனார் கேட்டார். கேள்வி: பிரக்ஞானம்னா என்ன? பதில்: விஞ்ஞானம், போலி அறிவு எங்கிருந்து உதிக்கிறதோ அந்த மூலமே பிரக்ஞானம், உண்மை அறிவு. கேள்வி: விழிப்பிலே விஞ்ஞானத்தை வச்சுதான் சம்வித்தை, அதாவது பிரக்ஞானத்தை உணர்றோம். தூங்கும்போது விஞ்ஞானம் இல்லை, பிரக்ஞானம். அப்போ அதுவே தன்னைத்தானே உணர்ந்து கொள்ளுமா? பதில்: ஆமாம், சம்வித்னாலே சுயம் வேத்தியம்தான். அதாவது தன்னை அறியறதுக்கு வேற பொருள் தேவை இல்லாதது. கேள்வி: விழிப்பிலே விஞ்ஞானத்தை வச்சுதான் பிரஞானத்தை உணர்றோம். ஆனா தூங்கும்போது அது சுயம் வேத்தியம்னா அது அங்கேயும் பிரகாசிக்கணுமே. பதில்: பிரக்ஞானம் இப்போ போலி அறிவிலே ஒளிர்றது, தூங்கும் போதும் ஒளிர்றது. விழிப்பு நிலையிலே இடைவிடாம பிரக்ஞானத்தை உணர்ந்தா அது தூக்கத்திலேயும் ஒளிர்றது தெரியும். இதை இப்படி சொல்லலாம். ராம்நாத் ராஜா ஹாலுக்கு வர்றார், கொஞ்ச நேரம் இருக்கார், அப்புறம் போயிடுறார். அவர் பாகசாலைக்கு போகலே. அதுக்காக பாகசாலையில இருக்கிற ஒருத்தர் ராஜா வரலேன்னு சொல்ல முடியுமா? அப்படி சொன்னா அவர் சாட்சியை ஒத்துக்க முடியுமா? ஹாலில் இருக்கிற ஆள் சொன்னா ஒத்துக்கலாம். டாக்டர் பாண்டே கேட்டார். கேள்வி: ஆத்ம ஞானம் அடைய செய்யக்கூடிய மாதிரி ஏதாவது சொல்லுங்க. தியானத்துக்கு பிரதிகம் அடையாளம் இருந்தா சுலபம். நீங்க சொல்ற ஆத்ம விசாரத்திலே பிரதிகம் இல்லை. பதில்: நீங்க இருக்கிறதை ஒத்துக்கிற இல்லையா? அதுக்கு ஏதாவது பிரதீகம் தேவைப்படுறதா? தூங்கும்போது எப்படி இருந்தேள் இல்லையா? அங்கே உங்களுக்கு எது பிரதீகம்? அதனாலே ஆத்மாவை எந்த பிரதீகமும் இல்லாமலே உணரலாம். கேள்வி: உண்மைதான், உங்க வார்த்தையோட சத்தியத்தை உணர்றேன். ஆனாலும் மந்திரங்கள் சொல்லலாமா, உதவுமா? பதில்: உதவும். மந்திரம்னா என்ன? சப்தத்தை நினைச்சு கொண்டு இருப்பேன். திரும்ப திரும்ப சொல்றப்போ எல்லா நினைப்பையும் அது போக்கும். மந்திர ஜபங்கிற ஏக நினைவு மட்டும் இருக்கும். அதுவும் நான்கிறதுல கரைஞ்சிடும். அதுதான் உண்மையான மந்திரம்.
மந்திரம், தியானம், பக்தி எல்லாம் சொரூபத்திலேயே முடியும். நான்கிறது தான் சொரூபம். காலாதீதமா எல்லாரும் சொரூபம்தான். ஆனாலும் ஒவ்வொருத்தரும் தன்னை உடலோட சம்பந்தப்படுத்திக்கிறதாலே நான் உடம்புதான்னு நினைக்கிறா. எதையும் அறியணும்னா ஒளி வேணும். அப்படி எல்லாத்தையும் ஒளிர்விக்க வைக்கிறவன் ஒளியாத்தான் இருக்கணும். அந்த ஒளி இருளையும் ஒளியையும் விளக்கிற ஒளி. அது ஒளியும் இல்லை இருளும் இல்லை. ஆனா அது இரண்டையும் விளக்கிறதாலே அது ஒளிங்கிறோம். அது முடிவில்லாதது. அறிவாய் இருக்கு. அறிவுதான் நான் இருக்கேன்னு எல்லாராலையும் அனுபவிக்கப்படுறது. யாரும் அதை விட்டு வெளியே இல்லை. அதனாலே ஒவ்வொருத்தரும் ஆத்மாவை உணர்ந்தவாதான். ஆனா ஆச்சரியம், இந்த சின்ன விஷயம் யாருக்கும் தெரியல. ஆத்மாவை உணரணும்னு ரொம்ப தவிதா படறா. இந்த அறியாமை உடம்பு தான் நான் நினைக்கிறதுனாலேயே ஏற்படுறது. அப்போ ஞானம் எதுல அடங்கி இருக்குன்னா, நான் இன்னும் ஞானம் அடையலைங்கிற தவறான நினைப்பை போக்கிறதுனாலே தான் இருக்கு. ஆத்ம ஞானம் புதுசா வர்றது இல்லை, அது ஏற்கனவே இருக்கணும். அப்போதான் அது நிரந்தரமா இருக்கும். அதை யாரும் நிரந்தரமாக்க தேவை இருக்கக்கூடாது. அப்போதான் அது ஞானம். அதுக்கு எந்த முயற்சியும் தேவைப்படக்கூடாது. அப்போதான் அது ஞானம். இல்லைன்னா அது அடையிறதுல பிரயோஜனம் இல்லை. நான் இன்னும் ஞானம் அடையலை, அல்லது நான் இந்த உடம்பு தான், இந்த இரண்டும் ஒன்று தான், ஒன்று போச்சுன்னா இன்னொன்னும் போயிடும், ஆத்மாவே மிஞ்சும். அதையே இப்போ இருக்கிற அறிவை வச்சு ஞானம்னு சொல்றோம். ஆனா உண்மையிலேயே ஞானம் எப்பவுமே இருக்கு, இங்கேயே இப்போவே இருக்கு. மொத்தத்துல அஞ்ஞான நீக்கத்தையே ஞானம் அடையிறதா சொல்றோம், வேற ஒன்றும் இல்லை. கேள்வி: என்னோட வேலை காரணமாக என்னால் சாதுக்கள் சங்கத்தில் இருக்க முடியலை. நான் எங்கே இருந்தாலும் சாது சகவாசத்தோட இல்லைனாலும் ஞானம் அடைய முடியுமா? என்னோட சூழ்நிலை அப்படி. பதில்: சத்துனா அகம் பிரத்யாசாரம், எல்லாம் இருக்கிறதுக்கு ஆதாரமான இருப்பு. அதுதான் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கு. அதை விட்டு யாரும் இருக்க முடியாது. அதனால சத் சங்கத்தை விட்டு யாரும் இல்லை. சீதாராமையா கேட்டார். கேள்வி: பதஞ்சலி யோக சூத்திரத்திலே சம்யம்னு சொல்றது எதை? பதில்: ஏகாக்கிரம். கேள்வி: ஹிருதயத்திலே சம்யமம் பண்ணினா சித்த சம்வித் ஏற்படும்னு சொல்றது எதை? பதில்: ஆத்ம ஞானத்தை. தரிசனம் பண்ண வந்த ஒருவர் கேட்டார். கேள்வி: ஆத்ம விசாரத்திலே முன்னேறணும்னா பிரம்மச்சரிய விரதமும் தீட்சையும் கிரகஸ்தருக்கும் அவசியம் வேணும், சரதானே? பதில்: இல்லை. கேள்வி: கிரகஸ்தர்கள் முதல்ல பிரம்மச்சரிய விரதத்தோட இருக்கணும், தேவையான போது தீட்சை வாங்கிக்கலாம், சரதானே? பதில்: முதல்ல ஆண் யாரு பெண் யாரு, அப்புறம் இந்த கேள்வி எல்லாம் கேட்கலாம். கேள்வி: பிற விவகாரங்கள் இருக்கும்போது நினைக்காம எப்படி இருக்க முடியும்? விசாரம் எப்படி பண்ண முடியும்? பொருத்தமா இல்லையே. பதில்: மனோபலம் இல்லாததுனால தான் இந்த கேள்வி வர்றது. நினைவுகள் இறக்க இறக்க மனோபலம் வந்துடும். கேள்வி: கர்ம கொள்கைப்படி உலகமும் கர்மமும் அதோட எதிர்கர்மமும் தான். எதோட கர்மமும் எதிர்கர்மமும்?
பதில்: ஞானம் அடையிற வரைக்கும் கர்மம் இருக்கும். ஞானத்துக்கு பிறகு கர்மமும் இருக்காது, உலகமும் இருக்காது. தரிசனம் பண்ண வந்த ஒருவர் கேட்டார் கேள்வி, ஆத்ம விசாரத்தில் ஈடுபடும் போது தூங்கிடறேன், என்ன பண்றது? பதில்: நாம சங்கீர்த்தனம் பண்ணுங்கோ. கேள்வி: தூங்கும் போது பண்ண முடியாதே. பதில்: உண்மைதான், அபியாசம் விழிப்பிலே தான் பண்ண முடியும். தூக்கம் வந்தா தூங்கிடுங்கோ, திரும்பவும் வெளிச்சவுடன் பிடிச்சுக்கோங்கோ. தூங்குறவன் ஆத்ம விசாரத்தை பத்தி கவலைப்படலை, அவன் அபியாசம் பண்ண வேண்டியது இல்லை. முழிச்சிருக்கிறவன் தான் கவலைப்படுறான், அவன் தான் பண்ணணும். மனம் ரொம்ப விஸ்திரமானது, அதிசய சக்தி. சத்துவம் ரஜஸ் தமஸ்னு மூணு உடையது. பின்னது இரண்டும் விட்சேப அம்சத்தை கொடுக்கிறது. சத்துவ அம்சத்திலே மலினப்படாமை சுத்தமா இருக்கு. அப்போ அதுல எந்த நினைப்பும் இல்லை. மனம் ஆகாசம் மாதிரி. எப்படி ஆகாசத்திலே பொருட்கள் இருக்கோ அப்படித்தான் மனசுல நினைப்பு இருக்கு. உலகத்தை அளந்திட முடியாது, அது என்னன்னு தெரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா உலக மனோ கற்பனை நம்மளோட நிழலோட தலையிலே நம்மளோட காலை வைக்க முயற்சி பண்ற மாதிரி. நாம நகர அதுவும் நகரும். குழந்தை தன் நிழலோட தலையை தொட முயற்சி பண்ணித்தான். குனிஞ்சு தொட போனப்ப தலை வேற இடத்துக்கு நகர்ந்துடுறது. நிழல் தலையை தொடறதுக்கு ரொம்பவும் பிரயாசைப்படுறது. அம்மா அதோட சிரமத்தை பார்த்துட்டு குழந்தையோட கையை பிடிச்சு அதை தலையிலேயே வச்சாளாம். இப்ப பாரு, உன் தலையை தொட்டுட்டேன்னு நிழலை காட்டினாளாம். அப்படித்தான் உலகம் என்ன எப்படின்னு ஆராய்ச்சி பண்றது. உலகம் மனத்தாலேயே கற்பிக்கப்பட்டதனாலே அதை வெளியில எப்பவும் இருக்குன்னு நினைச்சு அளந்திட முடியாது. உலகத்தை தெரியணும்னா ஆத்மாவை தெரிஞ்சுக்கணும். மறுபடியும் அடிக்கடி கேட்கறது, மனதை எப்படி அடக்கிறது? நான் அவாக்கிட்டே மனசை காட்டுங்கோ, அப்புறம் எப்படி அடக்கிறதுன்னு தெரியும். உண்மை என்னன்னா மனம்ங்கிறது நினைவுகளோட கூட்டம். அதை நினைப்பாலேயோ ஆசைப்படுறதினாலேயோ எப்படி இல்லாம பண்ண முடியும்? அதை கட்டுப்படுத்தணும், ஒழிச்சு கட்டணுங்கிறதும் மனசோட நினைப்பு கூட்டத்திலே ஒண்ணுதான். அப்போ மனசை வச்சு மனசை கொல்ல முயற்சி பண்றது முட்டாள்தனம். ஒரே வழி அது எங்கே இருந்து வர்றதுன்னு பார்த்து அதை கெட்டியா பிடிச்சுக்கிறது தான். மனம் தன்னை போலே காணாம போயிடும். யோகம் சித்த விருத்தி நிரோதம்னு சொல்றது, அதாவது மனசோட வேலையை கட்டுப்படுத்துங்கிறது. இங்க என்ன சொல்றோம்னா ஆத்ம விசாரம், அதாவது நான் யாருன்னு பாக்குறது. இதுதான் சாத்தியமான வழி. சித்த விருத்தி நிரோதம் தூங்கும் போது இருக்கு, மயக்கத்திலே இருக்கு, பட்டினி கிடந்தாலும் இருக்கும். காரணம் முடிஞ்சா நினைப்பு கிளம்பிடும். அப்போ என்ன பிரயோஜனம்? தூங்கும்போது துன்பம் இல்லை, சுகம்தான். முழிச்சா துன்பம் தொடர்றது. அப்போ நிரோதம், கட்டுப்பாடு பயனில்லை, நீடித்த பயனை தராது. எப்படி நீடித்த பயனை பெறுவது?
துன்பத்துக்கான மூலத்தை கண்டுபிடிக்கணும். துக்கம் விஷயங்களாலே தான். விஷயங்கள் இல்லைனா நினைப்பு இல்லை, துன்பம் இல்லை. எப்படி விஷயங்களை முடிவுக்கு கொண்டு வர்றது? சாஸ்திரங்களும் ரிஷிகளும் நீ பார்க்கிற விஷயங்கள் மனதோட தோற்றம், அதுக்கு வாஸ்தவத்திலேயே இருப்பு இல்லைன்னு சொல்றா. இந்த கூற்றை நல்லா விசாரிச்சா முடிவு நமக்கு விஷயமாகிற உலகம் உண்மையிலேயே நாம தான்னு முடியும், நாம அறிவுதான்னு முடியும். அப்போ நாம தான் இங்கே உலகமா தெரியறோம். இப்போ துவைதம் இல்லாததாலே நம்மளோட அமைதியை எந்த நினைப்பும் கெடுக்காது. அதுதான் ஆத்ம ஞானம், எப்பவும் இருக்கு. கேள்வி: நீங்க சொல்றதுக்கு சரியான அபியாசம் என்ன? பதில்: ஒவ்வொரு தடவை நினைப்பாலே தொந்தரவு வரும்போதும் அதோட சேர்ந்து ஓடிடாமே சும்மா இருப்பதே சரியான அபியாசம். சும்மா இருக்கிறதுன்னா ஒருமுகமா இருக்கிறதும் இல்லை, மனதை கட்டுப்படுத்துறதும் இல்லை, கவலைப்படாம இருக்கிறது தான். இது முடியலைன்னா பிற அபியாசம், தியானம், பக்தி, ஜபம் இது உதவும். இதெல்லாம் நினைப்பு விரிஞ்சு போகாம வச்சிருக்கும். ஏக நினைப்பிலே நிற்க வைக்கும். ஏக நினைப்பும் கால கிரமத்துல மறைஞ்சு சும்மா இருந்துடும். திரு கணபாத்ராம் கேட்டார். கேள்வி: நான் யாருன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? பதில்: இரண்டு நான் இருக்கா, ஒன்று இன்னொன்னை கண்டுபிடிக்க. கேள்வி: எப்படி நான்கிறதை உணர்றது? நான் யாருன்னு ஜபம் மாதிரி பண்ணணுமா? பதில்: இல்லை. கேள்வி: நான் யாருன்னு யோசிக்கணுமா? பதில்: நான் ஒரு நினைப்பு வந்திருக்கு இல்லையா, அதை பிடிச்சுக்கோங்க, அதோட மூலத்தை கண்டுபிடிங்க. கேள்வி: எனக்கு எப்படி செய்யணும்னு தெரியலை. பதில்: உங்களுக்கு வெளியே நான் இருக்குன்னா சொல்லலாம், உள்ளே இருக்கிறதை நீங்க தான் செய்யணும். கேள்வி: எனக்கு புரியலை. பதில்: என்னது, நீங்க இருக்கிறது உங்களுக்கு புரியலையா? கேள்வி: தயவு செஞ்சு வழி சொல்லுங்க. பதில்: உங்களோட வீட்டுக்குள்ளே உங்களுக்கு வழி காட்டணுமா? உங்களிடமே இருக்கு. கேள்வி: என்னை என்னதான் செய்ய சொல்றீங்க? எனக்கு உபதேசம் பண்ணுங்க. பதில்: நீங்க ஏன் எதையாவது செய்யணும்? எதுக்கு நீங்க நான்கிறதை பிடிக்கணும்? ஏன் அதோட மூலத்தை தேடணும்? சும்மா இருக்கிறதுக்குத்தானே, கவலை இல்லாம இருக்கிறதுக்குத்தானே. அது ஏன் இப்போவே கவலை இல்லாம சும்மா இருக்கக்கூடாது? இந்த உண்மை புரியாதவா அவாவாளோட பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது செய்யலாம். ஒரு ஆங்கிலேய பெண்மணி கேட்டார். கேள்வி: ஆத்ம ஞானத்தோட நோக்கம் என்ன? பதில்: ஆத்ம ஞானம்தான் முடிவு, அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. அதனால ஆத்ம ஞானத்துக்கு எந்த நோக்கமும் இல்லை, இருக்கவும் முடியாது. கேள்வி: இல்லை, ஆத்ம ஞானத்தோட உபயோகம் என்னன்னு கேட்டேன். பதில்: ஏன் ஆத்ம ஞானம் அடையணும்னு தேடறேன்? பேசாம இருக்கிற மாதிரி ஏன் இருக்கக்கூடாது? ஏன்னா இப்போ இருக்கிற நிலை திருப்தியா இல்லை. ஆத்ம ஞானம் அடைஞ்சா அதிருப்தி போயிடும்.
கேள்வி: அதிருப்தியை எப்படி ஆத்ம ஞானம் போக்கும்? நான் உலகத்துல இருக்கேன், ஒரே போர்மயமா இருக்கு, ஆத்ம ஞானம் இதையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வருமா? பதில்: நீங்க உலகத்திலே இருக்கீங்களா, இல்லை உலகம் உங்ககிட்ட இருக்கா? கேள்வி: எனக்கு புரியலை, உலகம் என்னை சுத்தி இருக்கு. பதில்: நீங்க உலகத்தையும் அதிலே நடக்கிறதையும் சொல்றேன், அதெல்லாம் உங்களோட கற்பனை. கற்பனை மனசுல இருக்கு, மனசு உங்களிடம் இருக்கு, அதனால உங்களிடம் உலகம் இருக்கு. கேள்வி: எனக்கு புரியலை, நான் உலகத்தை பத்தி நினைக்கலைன்னாலும் உலகம் இருக்கு. பதில்: உலகம் மனசுக்கு வேறையா இருக்குன்னு சொல்ல வரேல், அதாவது மனசு இல்லைனாலும் இருக்கு. கேள்வி: ஆமாம். பதில்: தூங்கும்போது உலகம் இருந்ததா? கேள்வி: ஆமாம். பதில்: தூங்கும்போது பார்த்தேலா? கேள்வி: இல்லை, நான் பார்க்கலை, ஆனா அப்போ முழிச்சிருந்தவங்க பார்த்தாங்க. பதில்: தூங்கும்போது முழிச்சு கொண்டிருந்தவாளை பார்த்தேலா, இல்லை இப்போ பார்த்தேலா? கேள்வி: என்னோட விழிப்பு நிலையிலே. பதில்: அப்போ நீங்க சொல்றது விழிப்பு நிலையை பத்தி, தூக்கத்தை பத்தி இல்லை. கனவிலேயும் விழிப்பிலேயும் மனசாலேயே தான் உலகம் தோற்றமாகும். தூங்கும்போது மனசு ஒடுங்கிடுறது. உலகம் விதை வடிவிலே மனசுலே இருக்கு. அது மீண்டும் விழிப்பிலே மரமாகிறது, உலகமாகிறது. நான் ஒரு எண்ணம் கிளவி உடம்பை பிடிச்சுக்கிறது, பிடிச்சு கொண்டு உலகத்தை பார்க்கறது. அதனால உலகம் மனசோட படைப்பு. கேள்வி: எப்படி இருக்க முடியும்? உலகப்போருக்கு நானா காரணம்? பதில்: ஏன் இருக்க முடியாது? கனவிலே ஒரு உலகத்தை நீங்க படைக்கலையா? விழிப்பு நீ ஒரு நீண்ட கனவு. கனவையும் நனவையும் பார்க்கறதுக்கு ஒருத்தன் இருக்கணும். அவன் யார்? அது உடம்பா? கேள்வி: இல்லை. பதில்: அது மனசா? கேள்வி: அப்படித்தான் இருக்கணும். பதில்: ஆனா மனசு இல்லாம நீங்க இருக்கேளா? கேள்வி: எப்படி? பதில்: தூக்கத்திலே. கேள்வி: அப்போ நான் இருந்தனான்னு தெரியலையே. பதில்: நீங்க இல்லைன்னா நேத்து நிகழ்ச்சியை எப்படி ஞாபகப்படுத்துவேன்? தூங்கும்போது நீங்க இருக்கேங்கிறதோட தொடர்ச்சி விட்டு போச்சா? கேள்வி: ஒருவேளை போயிருக்கலாம். பதில்: அப்படின்னா குப்புசாமி ராமசாமியா தானே முழிப்பான்? எப்படி ஒரே ஆளே தூங்குறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் இருக்கான்? நான் சுகமா தூங்கினேன்னு சொல்றேன் இல்லையா? நல்லா தூங்கி எழுந்தப்புறம் ரொம்ப தெளிவா இருக்கேன்னு சொல்றேல்ல. அப்போ தூக்கம் உங்களோட அனுபவம் தானே? தூக்கத்தை அனுபவிச்சவன் தான் இப்போ விழிப்புல பேசுறவனோட தன்னை சம்பந்தப்படுத்திக்கிறான். அதனாலே தான் அப்படி சொல்றான். அப்போ நீங்க தூக்கத்துல இருந்திருக்கணும். கேள்வி: ஆமாம். பதில்: அப்போ நான்கிறது தூக்கத்துல இருந்தது, ஆனா அப்போ உலகம் இருந்தா அது இருக்குன்னு சொல்லணும் இல்லையா? கேள்வி: இல்லை. ஆனா இப்போ சொல்லுதே உலகம் இல்லைன்னு இப்போ சொன்னா கல்லுலே மோதி காலிலே காயம்தான் படும். காயம் கல்லு இருக்குன்னு சொல்றது, உலகம் இருக்குன்னு சொல்றது. பதில்: ஆமா, கல்லு காலில் வந்து மோதித்து காலா சொல்லித்து கல்லு இருக்குன்னு. கேள்வி: இல்லை, நான் தான். பதில்: யார் இந்த நான்? நான்கிறது உடம்பா இருக்க முடியாது, மனசா இருக்க முடியாதுன்னு ஏற்கனவே பார்த்துட்டோம். நான்கிறது தான் மூணு நிலையிலேயும் இருக்கு, அனுபவிக்கிறது. இந்த மூணு நிலையும் நான்கிறதை பாதிக்கிறதுக்கு இல்லை. சினிமா படம் ஸ்கிரீனை பாதிக்காத மாதிரி மூணு நிலை மாறி மாறி வந்தாலும் நான்கிறதை பாதிக்கிறது இல்லை. இது இந்த படம், அதாவது விழிப்பும் கனவும் மனசு போடுறது தான். இந்த படங்களாலே நமக்கு ஒரு பாதிப்பும் இல்லைன்னு எப்பவும் இருக்கிற நான்கிறதை தெரிஞ்சுக்கிறது தான் ஆத்ம ஞானம். அதோட பயன் முழுமையும் மாறாத ஆனந்தமும்.
கேள்வி: உலகத்தோட அமைதிக்கு எதுவும் பண்ணாம நாம மட்டும் அமைதியா இருக்கிறது எப்படி முழுமையான ஆனந்தமாகும்? எப்படி ஸ்பெயின்லையும் சீனாவிலேயும் போர் நடக்கிறப்ப ஒருத்தன் ஆனந்தமா இருக்க முடியும்? அது சுயநலம் இல்லையா? உலகம் கஷ்டப்படணும், நாம மட்டும் சுகமா சும்மா இருக்கணுமா? பதில்: நான்கிறது தான் இங்க எல்லாமும் அதை தாண்டினதும்னு புரிய வச்சாச்சு. உலகம் நான்கிறதுக்கு தனியா இல்லை. அப்படி இருக்கிற நான்கிறதை உணர்றது சுயநலம்னா அந்த சுயநலம் உலகத்தையும் தனக்குள்ளே சேர்த்துதான் வச்சிருக்கு, ஆட்சேபனுக்குரியது இல்லை. கேள்வி: அப்போ உண்மையை உணர்ந்தவனும் மற்றவங்க மாதிரி தான் வாழ்வான்? பதில்: ஆமா, உண்மையை உணர்ந்தவன் தனக்கு அந்நியமா உலகத்தை பார்க்கறது இல்லை. அவனுக்கு உண்மை நல்லா தெரியும், குறை இல்லை, நிறைதான்கிறான். அவனோட அமைதி பாதிக்கப்படாது. அஞ்ஞானியே உலகத்தை தனக்கு வேற பார்க்கறான், எதுவும் சரியில்லைன்னு குறைபடுறான், அமைதியை இழக்கிறான். மற்றபடி பேசுறது சாப்பிட்றது எல்லாம் ஒண்ணுதான். கேள்வி: அப்போ மற்றவங்களுக்கு தெரிகிற மாதிரி ஞானிக்கும் உலகத்துல போர் நடக்கிறது தெரியுமா? பதில்: ஆமாம். கேள்வி: அப்போ எப்படி சும்மா இருக்க முடியும்? பதில்: சினிமா ஸ்கிரீனு படத்துல வர்ற நெருப்பினாலேயோ கடல்னாலேயோ பாதிக்கப்படுமா? அப்படித்தான் ஆத்மாவும். நான் உடம்புதான்ங்கிற எண்ணம் கெட்டியா இருக்கு. எவ்வளவு சொன்னாலும் புரிஞ்சாலும் அதை தாண்ட முடியல, அதை விட முடியல. ஒருத்தன் கனவு காண்றான், முழிச்சா கனவு பொய்யுங்கிறான். விழிப்பு மற்ற இரண்டு நிலைகளிலையும் பொய்யாயிடுறது. ஒவ்வொரு நிலையும் அடுத்ததுல பொய்யாயிடுறது. அதனால பார்க்குறவன்ல ஏற்படுற மாற்றம் தான் மூணு நிலையும். அல்லது எதனாலேயும் பாதிக்கப்படாமலும் இடைவிடாமலும் இருக்கிற ஆத்மாவிலே ஏற்படுற தோற்றங்கள் தான். அப்படியே தான் பிறப்பும் வளர்ப்பும் இறப்பும் ஆத்மாவில ஏற்படுற தோற்றம். பிறப்பு இறப்பு வெறும் நினைப்பு தான், அது உடம்புக்குத்தான் அல்லது மனசுக்குத்தான். ஆத்மா பிறக்கிறதுக்கு முன்னாடியே இருந்ததுனாலே இறந்ததுக்கு அப்புறமும் மாறாம இருக்கும். அடுத்து அடுத்து வர்ற உடம்புகள்லேயும் அப்படியே தான் நடக்கும். ஆத்மா அழியாதது, தோற்றம் மாறிக்கொண்டே இருக்கும், அழியும். மரண பயம் மனசுக்குத்தான், ஆத்மாவுக்கு இல்லை. அந்த பயம் அஞ்ஞானத்தாலேயே ஏற்படுறது. ஞானம்னா ஆத்மாவோட அழிவற்ற தன்மையை உணர்றதும் இந்த முழுமையை அறியறதும் தான். சாவு ஒரு எண்ணம், துக்கத்தை கொடுக்கிறது. அழிவற்றதை உணர்ந்தா அது ஓடிடும். கேள்வி: உலகம் கனவுன்னா அது எப்படி எப்பவும் இருக்கிற உண்மையோட பொருந்தும்? பதில்: உலகம் ஆத்மாவில இருந்து வேறில்லைங்கிறதை உணர்ந்தா பொருந்தும். கேள்வி: ஆனா கனவு கொஞ்ச நேரம்தான் இருக்கு, விழிப்பிலே அது பொய்ன்னு தெரிஞ்சிடுது. பதில்: விழிப்பும் அப்படித்தான். கேள்வி: ஒருத்தர் 50 வயசு வரைக்கும் வாழ்றாருன்னா அவரோட விழிப்பு நிலை 50 வருஷமா மாறாம தொடர்ச்சியா இருக்கு. கனவுல அப்படி இல்லை, அடுத்த கனவு வேறையா இருக்கு. பதில்: உங்களுக்கு ஒரு கனவு வர்றது, அதுல 50 வருஷம் நீங்க வாழ்ந்த அனுபவங்கள் எல்லாத்தையும் ஒரு புஸ்தகமா எழுதி வெளியிடறேல். உங்களோட கூட இருந்த எல்லோரும் அதுல கலந்துக்கறா, உங்களை பாராட்டறா. அப்புறம் கனவு முடிஞ்சிடுறது. பார்த்தா 5 நிமிஷம்தான். ஆனா அந்த கனவுலே நீங்க தொடர்ந்து 50 வருஷம் டைரி எழுதினதா இருக்கு. எது உண்மை? இப்போ நீங்க வாழ்ந்த 50 வருஷமா, இல்லை கனவுலே நீங்க வாழ்ந்த 50 வருஷமா? கனவுலே 50 வருஷம், இப்போ 5 நிமிஷம். இந்த 50 வருஷம் தூக்கத்திலேயே இல்லவே இல்லை. அவ்வளவுதான். இரண்டு நிலைக்கும் பேதம் இல்லை.
கேள்வி: அப்போ ஆன்மா இந்நிலைகளாலே பாதிக்கப்படுவதில்லை, மறுபிறப்புகளிலே வர்ற உடம்புகளாலேயும் பாதிக்கப்படாது. அப்போ உடம்பு எப்படி தொழில்படுது? பதில்: உடம்பு ஜடம்னாலும் ஆத்மாவோட சந்நிதி மாத்திரத்தாலேயே தொழிற்படும். கேள்வி: அப்போ உண்மையை உணர்ந்தவன் ஆத்மாவே தான், அவன் உலகத்தை பார்க்கறது இல்லையா? பதில்: அவன் பார்ப்பான், ஆனா ஆத்மாவுக்கு அந்நியமா இல்லை. கேள்வி: உலகத்தை பார்க்கறப்ப ரொம்ப துக்கமா இருக்கு, அவன் ஏன் உலகத்தை அப்படி கற்பனை பண்ணணும்? பதில்: ஞானி உலகம் துக்கமா இருக்குன்னு சொன்னானா நீங்க தான் சொல்றேன், உலகம் துன்பமா இருக்கே என்ன செய்யறதுன்னு அவன்கிட்ட உதவி கேட்கிறேன். ஞானி தன்னோட அனுபவத்தில இருந்து ஆத்மாவில இருந்தா துக்கம் இல்லைங்கிறான். துக்கம் உலகத்தை நம்மள இருந்து வேறா பார்க்கறதாலே தான் இருக்கு. அதை நம்மள இருந்து பிரிக்கவே முடியாத மொத்தமா உலகத்தை ஒரே ஆத்மாவா உணர்ந்தா எதை பத்தி கவலைப்படுறது? உண்மையை உணர்ந்தவனுக்கு இது பரலோக சாம்ராஜ்யம். பரலோக சாம்ராஜ்யம் உனக்குள்ளே இருக்குன்னு சொல்றதுக்கு அர்த்தம் இதுதான். அது இங்கேயே இப்போவே இருக்கு. தொடரும். ஓம்.